ஓம் குருவே சரணம். தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களில் மேலும் தெளிவை ஏற்படுத்துவதன் மூலம் மந்திரக்கலையை பற்றிய ஒரு சரியான புரிதலை உங்கள் மனதில் ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது நோக்கம். ஏனென்றால் மந்திரக்கலை என்றாலே அதை ஒரு தவறான கண்ணோட்டத்துடனும் ஒருவித பயத்துடனும் பார்க்கும் மனப்பான்மை, ஒரு ஒவ்வாமை நமது தமிழ் மக்களிடையே உள்ளது. ஆனால் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் மந்திரக்கலையை கேரள மக்கள் பெருமிதத்துடன் அணுகுவதை நம்மால் பார்க்க முடியும். அன்பர்களே, இதற்கு காரணம் நமது மக்கள் மந்திரக்கலையையும் ஆன்மீகத்தையும் வேறு வேறு என்று நினைக்கிறார்கள். அது தவறு. ஆன்மீகம் என்பது மேலோட்டமானது. ஆனால் நமது மந்திரக்கலை என்பது மிக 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 ஆழமானது. உண்மையான ஆன்மீகமே மந்திரக்கலைதான். அதாவது ஆன்மீகத்தின் உச்சநிலைதான் மந்திரக்கலை. அதனால் மந்திரக்கலை மனித குலத்திற்கு அந்நியமான ஒன்று அல்ல. மனித குலத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு அறிவியல். அதுவும் நமது தமிழ் சித்தர்கள் தங்களது ஆழ்ந்தறிந்த பிரபஞ்ச ஞானத்தின் மூலம் மனித உயிர்கள் உய்ய கண்டறிந்த ஒப்பற்ற ஒளி அறிவியல்தான் மந்திரக்கலை என்பது. இந்த ஒளி அறிவியலால் சாதிக்க முடியாதது என்று எதுவுமே கிடையாது. அனைத்தும் சாத்தியம். அதாவது காலம் நேரம் அனைத்தையும் தாண்டி எக்காலத்திலும் எதையும் சாதிக்க வல்லது தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை. ஏனென்றால் நமது சித்த பெருமக்களின் இந்த ஒளி அறிவியலான மந்திரக்கலை முழுக்க முழுக்க மனிதர்களின் மனதை ஆதாரமாக கொண்டு செயல்படுவதால் மிக மிக சக்தி வாய்ந்ததாகவும் என்றும் நித்தியமானதாகவும் எல்லையற்றதாகவும் விளங்குகிறது. மனிதனுடைய மனதின் திறமே மந்திரம் என்பது நமது சித்தர்கள் வாக்கு. ஒவ்வொரு மனிதனும் இந்த மந்திரக்கலையை பயன்படுத்தி தனது மனதை பண்படுத்துவதன் மூலமும் பலப்படுத்துவதன் மூலமும் தங்களது சித்தத்தை ஓரிடத்தில் ஓர் எண்ணத்தில் ஓர் பொருளில் குவித்து தங்களுக்கு தேவையானதை இருந்த இடத்தில் இருந்து கொண்டே எவ்வித சலனமும் இன்றி அடைவதே சித்தர்கள் அருளிய மந்திரக்கலையின் நோக்கம். சித்தர்களின் மந்திரக்கலையை குறிப்பதே சிவபெருமானின் மூன்றாவது கண் தத்துவம். சிவன் தனது நெற்றிக்கண்ணை திறப்பது என்பது அடிக்கடி நிகழும் நிகழ்வல்ல. ஏகதேசமாக வேறு வழியில்லை எனும் பொழுது தீமையை அழிக்க அவருடைய ஒட்டுமொத்த கோபமும் குவிக்கப்பட்டு நெற்றிக்கண் வழியாக வெளிப்படுத்தப்படும் பொழுது தீமை மட்டுமல்லாது எதிரில் உள்ள எதுவும் அழியும் என்பதை குறிக்கவே சிவபெருமானின் நெற்றிக்கண் அடையாளப்படுத்தப்படுகிறது.
அதுபோலவே மனதின் ஆற்றல் ஒரு புள்ளியில் குவியும் பொழுது அது எதையும் படைக்க வல்லதாக மாறுகிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நெற்றிக்கண் உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த மந்திரக்கலையை சரிவர பயன்படுத்தும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் அவர்களது வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும், தாங்கள் நினைத்தது எவ்வளவு பெரிய கடினமான காரியமாக இருந்தாலும் அதை அவர்கள் அடைவது உறுதி, சத்தியம். இடையில் சில தவறான நபர்கள் மூலம் இந்த மந்திரக்கலையானது மனித குலத்தின் அறிதலுக்கும் புரிதலுக்கும் பயன்பாட்டுக்கும் அப்பாற்பட்டதாய் மாறி பல்வேறு மூட நம்பிக்கைகள் இதில் திணிக்கப்பட்டு தீண்டத்தகாததாய் மாறிவிட்டது. மந்திரக்கலையை நன்கு கற்றறிந்த நல்ல மனிதர்களும் கூட தங்களை அறியாமல் தங்களுக்கு பின்வரும் தலைமுறைகள் பயனடைய முடியாதவாறு மந்திரக்கலையை தாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதோடு தங்களோடு இந்த கலை அழிந்து விடுமாறு முடிவு செய்து பெரும்பாலான மக்களிடம் இந்த மந்திரக்கலை சென்று சேர முடியாத அளவிற்கு செய்துவிட்டனர். அதற்கு அவர்களிடம் சரியான காரணமும் இருந்தது. பக்குவமில்லாத மனிதர்களின் கைகளில் சர்வ வல்லமையுள்ள மந்திரக்கலை கிடைத்தால் அதை அவர்கள் மனித குலத்தின் அழிவிற்கு பயன்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்திருந்தனர். இன்றும் கூட மனிதர்கள் கையில் அணுகுண்டுகள் கிடைத்ததும் அதன் விளைவாக ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் நடந்த கோரத்தாண்டவத்தை நாம் அறிவோம் அல்லவா? அதற்கு எந்த வகையிலும் நம்மால் நியாயம் கற்பிக்க முடியுமா? நாம் காணும் பல மனிதர்கள் வயதில் மூத்தோர்களாக இருந்தாலும் பக்குவமடையாமல் இருப்பதை அன்றாடம் கண்டு வருகிறோம். எனவே இறைகடாட்சம் பெற்ற மனிதர்கள் கையில் மட்டும் மந்திரக்கலை சென்றடையுமாறு நமது ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்டுகளான தமிழ் சித்தர்கள் ஒரு வழியை கண்டறிந்தனர்: பரிபாஷை. அதற்காகவே தங்கள் கருத்துக்களையும் உபதேசங்களையும் மந்திரக்கலையையும் பரிபாஷையில் தந்தனர். ஓர் உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சித்தர்கள் தங்களுடைய மந்திரக்கலையை தகுதியற்றவர்களுக்கு கடைவிரிக்க விரும்பவில்லை. அதனால் தான் அவற்றை குறியீட்டு மொழியான பரிபாஷையில் பொதிந்து வைத்தார்கள். அதே சமயம் அவை தகுதியானவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்றும் நினைத்தார்கள். அதாவது சித்தர்களாகிய தங்களது பாடல்கள் புழக்கத்திலும் இருக்க வேண்டும், அதே நேரம் தகுதியற்றவர்களுக்கு விளங்காதபடியும் இருக்க வேண்டும். ஆன்மீக தாகத்தோடு தேடி அலைகிறவனுக்கு மட்டுமே அதன் உட்பொருள் விளங்க வேண்டும். அதாவது தகுதியற்றவன் சுமப்பான், தகுதியுள்ளவன் சுவைப்பான். இப்போது இந்த காணொலியை நீங்கள் அனைவரும் சித்தர்களின் மந்திரக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்னும் எண்ணத்தில் நாம் பதிவிட்டாலும் அது யார் யாருக்கு பிராப்தம் இருக்கிறதோ அவர்கள் கண்களுக்கு மட்டுமே தென்படும். அவர்களை இயற்கை தேர்ந்தெடுக்கும், உத்வேகப்படுத்தும், மந்திரக்கலையை கற்க வேண்டும் என்ற வேட்கையை கொடுக்கும். ஏனென்றால் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உடையவர்கள் நமது தமிழ் சித்தர்கள். ஊழ்வினை காரணமாகவே மனித பிறப்பு நிகழ்கிறது. அவரவர் கர்மவினை காரணமாகவே மனித வாழ்க்கை என்பது ஓயாத பிரச்சனைகளால் சூழப்பட்டுள்ளது என்பதை நன்றாக உணர்ந்தவர்கள் நமது சித்தர்கள். ஆனால் வாழ்க்கையின் பிரச்சனைகள் அவரவர் கர்மவினைகளால் உண்டானாலும் அந்த பிரச்சனைகளின் தீர்வுகள் இறைச்சக்தியிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை மட்டும் மறவாதீர்கள்.
உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இன்று பிரச்சனைகளே இல்லாத மனிதர்களே கிடையாது. சாதி, மதம், நாடு, எல்லைகள் கடந்து உலகெங்கிலும் உள்ள மனிதர்களின் வாழ்க்கைகள் அனைத்தும் பிரச்சனைகள், பற்றாக்குறைகள் நிறைந்ததாகவே உள்ளது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் தீர்வுகளை தேடி அலைகிறார்கள். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற மனநிலையில் மனிதகுலம் உள்ளது. அது மட்டுமில்லாமல் இன்றைய அதிநவீன உலகில் கவனச்சிதறல்களால் சூழப்பட்ட மனிதர்கள் தங்களது பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நோக்கி நகர்வது மட்டுமல்ல, பிரச்சனைகளை தீர்க்க நினைப்பது கூட சாத்தியமில்லாத ஒன்றாகிவிட்டது. இன்றைய காலகட்டத்தில் 100 பேரில் ஒருவர் கூட தாங்கள் நினைத்தவாறு நினைத்த லட்சியத்தில் ஜெயிப்பதில்லை. லட்சியங்களை ஒதுக்கிவிட்டு மனதிற்கு பிடித்த வாழ்க்கையை வாழ முடியாமல் பிழைப்புக்காக படித்து வேலை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை வெற்றியாக கருதி இயந்திரத்தனமான வாழ்க்கையில் நசுங்கி போகின்றனர். இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில் விட்டில் பூச்சிகளைப் போல் பற்றாக்குறை வாழ்க்கையை வாழ்ந்து தோல்வியை தழுவாமல் நினைத்ததை அடைந்து நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே சித்தர்களின் மந்திரக்கலையை உங்கள் அனைவருக்கும் கற்றுத்தர விரும்புகிறோம். ஒரு தாளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தற்போது உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்று விடாமல் எழுதி கொள்ளுங்கள். அவை எவ்வளவு பெரிய கடினமான உங்களது தற்போதைய பகுத்தறிவின் மூலம் சாதிக்க முடியாது என்று எண்ணக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் கவலை வேண்டாம். அவற்றை மந்திரக்கலையால் தீர்க்க முடியும். அதற்கு உங்களின் தடையற்ற எண்ண குவித்தலும் தளராத நம்பிக்கையும் இடைவிடாத முயற்சியும் மட்டுமே தேவை. தினந்தோறும் ஒரு மணி நேரம் உங்களுக்காக செலவழித்து ஆத்ம சாதனையாளராக மாற வேண்டியது மட்டுமே உங்களது மூலதனம். சர்வ நிச்சயமாக மேன்மை தங்கிய எனது குருநாதர்கள் மீது ஆணையாக அன்றாட வாழ்க்கையில் மனிதர்கள் தற்போது அனுபவிக்கும் அத்துணை பிரச்சனைகளையும் நமது சித்தர்களின் மந்திரக்கலையால் தீர்க்க முடியும். அது பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், உடல்நலப் பிரச்சனைகள், வாழ்க்கை பிரச்சனைகள், திருமணமாகாமை, குழந்தையின்மை, வேலை வாய்ப்பு, தொழில் அமையாமை, தொழில் பிரச்சனைகள், வாடிக்கையாளர்கள் வருகையின்மை, வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள், நீண்டகால நோய்கள், தொடர் தோல்வி, பகைவர் பயம், ஆத்ம முன்னேற்றம், கடைத்தேற்றம் போன்ற இன்னும் விடையறியாத பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் இந்த பட்டியலில் இடம்பெறாத பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்திற்கும் ஒற்றை தீர்வாக இருப்பது நமது தமிழ் சித்தர்களின் மந்திரக்கலை மட்டுமே. மேலும் மந்திரக்கலையை கற்பதன் மூலம் மக்கள் தங்கள் பிரச்சனையை எளிமையாக எவரையும் நாடாமல் தாங்களே தங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்பதுதான் மந்திரக்கலையின் தனிச்சிறப்பு. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த அக்கறை உடையவராக உங்களை சார்ந்தவர்கள் மீது மிகவும் பொறுப்புடையவர்களாக, அவர்கள் வளர்ச்சிக்காக எதிர்காலத்திற்காக பாடுபடுபவர்களாக, அவர்களை பற்றி பெரிதும் கவலைப்படுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் எதன் மூலமாகவாவது ஒரு வாய்ப்பு கிடைத்து மேலேறி வந்துவிட மாட்டோமா என்று வாழ்க்கையை நினைத்து ஏங்குபவராக நீங்கள் இருந்தால் மந்திரக்கலை உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். அது உங்கள் அனைவரையும் கண்டிப்பாக காப்பாற்றும். மேலும் மந்திரக்கலையை இன, மொழி, மத, சாதி, வயது பாகுபாடின்றி யாரும் கற்றுக்கொள்ள முடியும். தேவை மனத்தின்மை மட்டும் என்பதே மந்திரக்கலையின் சிறப்பு. உலகில் உள்ள அனைத்து கலைகளிலும் தலையாயது நமது மந்திரக்கலை. மந்திரக்கலைக்கு இணையானது உலகத்தில் எதுவும் கிடையாது. கடவுளுக்கு இணையானது, கடவுள்களையே நமக்கு உதவி செய்ய உத்தரவிடக்கூடியது. ஏன் சில சமயங்களில் கடவுளையே உண்டாக்கக்கூடிய சக்தி படைத்தது மந்திரக்கலை என்பதை மறவாதீர்கள். இத்தகைய மகா சக்தி வாய்ந்த மந்திரக்கலை தேடலுள்ள அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக முற்றிலும் இலவசமாக கற்றுத்தர இருக்கிறோம். நமது மந்திரக்கலை பயிற்சியின் பாடத்திட்டமானது 1000த்திற்கும் மேற்பட்ட பல்வேறு தெய்வங்களின் உபாசனைகள் மற்றும் பல்வேறு மனப்பயிற்சிகள், இதுவரை யாரும் கூறாத பல ரகசிய வழிபாடுகள், செல்வ வளத்தை உங்களுக்கு நிரந்தரமாக தரக்கூடிய பயிற்சிகள் என அனைத்தும் அடங்கியது. நாம் தரும் பயிற்சிகளில் இல்லாதது எதுவுமே கிடையாது எனும் அளவிற்கு அனைத்தும் கற்றுக் கொடுக்கப்படும். குறிப்பிட்ட மகா சக்தி வாய்ந்த தெய்வ உபாசனைகளுக்கு மட்டும் குரு காணிக்கை மற்றும் உபாசனா தெய்வத்தை உங்கள் உடல் ஏற்றுக்கொள்ள உங்கள் உடலை மந்திர மேனியாக்கக்கூடிய வசிய மூலிகை பொடி மற்றும் உபாசனா தெய்வத்தை வரவழைக்கக்கூடிய வசியமை ஆகியவற்றிற்கு மட்டும் கட்டணம் உண்டு. இவற்றை இலவசமாக வழங்க இயலாது, வழங்கவும் கூடாது. எனவே மந்திரக்கலையை கற்க விருப்பமுள்ள அனைவரும் தங்கள் விருப்பத்தை இந்த காணொலியின் இறுதியில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணில் தங்களது பெயர், வயது, முகவரி, வேலை, விருப்பம் ஆகியவற்றை தெரிவிக்கவும். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளும் மாணவ மாணவியருக்கு மட்டுமே தெய்வ உபாசனை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் அவர்களது லக்னம் ராசிக்கு ஏற்றவாறு பிரசன்னம் மூலம் குறிக்கப்பட்டு தொடர்ந்து தினந்தோறும் வழிநடத்தப்படுவார்கள். ஆன்மீகத்தில் மாணவ மாணவிகளாக தங்களை இணைத்து கொள்ள விரும்பும் உங்கள் அனைவருக்கும் எனது குருநாதர்கள் அத்துணை பேரின் பரிபூர்ண ஆசைகளும் கிட்டட்டும். யாமறிந்த அனைத்தையும் உங்களுக்கு காணொலிகள் வாயிலாக அறிவித்து உங்களை ஆத்மீக மாணவ மாணவிகளாக்கி எமது பயிற்சிகளின் முடிவில் உங்களை ஆன்மீக சாதகர்களாக்கிவிட வேண்டும் என்பது எனது எண்ணம். எமது எண்ணம் ஈடேற உங்கள் கர்மவினையும் எல்லாம் வல்ல இயற்கையும் துணை செய்யும் என்று நம்புகிறேன். வாழ்த்துக்களுடன் பயிற்சிக்கு உங்களை வரவேற்கும் அடியேன் இறைச்சிறுகருவி குரு கனகவேல்.
முக்கிய குறிப்பு: வாட்ஸ்அப் மூலம் விருப்பம் தெரிவிக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே முழுமையான பயிற்சிகள் வழங்கப்படும். பயிற்சிகளின் உபாசனா அறிவுரைகள், உபாசனைக்கு தயாராகும் வழிமுறைகள், பூசை முறைகள், பூசைகளில் உபயோகிக்க வேண்டிய பொருட்களின் விவரம், கட்டாயம் உபயோகிக்க வேண்டிய வசிய மூலிகை பொடிகள், வசிய மைகள் பற்றிய விவரங்கள், தினந்தோறும் வழிகாட்டல்கள், கேள்வி பதில்கள், பயிற்சிகளின் போது ஏற்படும் சந்தேகங்களை களைவது போன்ற வசதிகள் வாட்ஸ்அப் மூலம் விருப்பம் தெரிவிக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.